ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, தொடர் ட்ரெண்டிங்ல வந்துட்டு நம்மளுடைய Vika இருக்காங்க. எஸ், நேற்று ரிலீஸ் ஆன அந்த ஒரு ப்ரோமோ இன்னமுமே யூடியூப்ல ட்ரெண்டிங்ல இருக்கு. அது முக்கியமா அந்த டாப் டூ பொசிஷன்ல. ஸோ நேற்று ஃபுல்லா ட்ரெண்டிங் நம்பர் ஒன் இருந்துச்சு, இன்னைக்குமே அதான் இருந்துச்சு. பட் ஆஃப்டர்நூனுக்கு மேல மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரெண்டிங் நம்பர் டூக்கு போயிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனீங்கன்னா thirty two eight three point eight million வந்து அவங்க வந்து வியூஸ் வாங்கியிருக்காங்க. ரொம்பவே ஒரு பெரிய விஷயம். தேர்ட்டி எயிட் லேக்ஸ் வந்து போயிருக்கு. அதை தொடர்ந்து நம்மளுடைய பாக்யலட்சுமி வந்துட்டு ஃபிஃப்த் பொசிஷன்லையும் சிறகடிக்க ஆசை வந்து சிக்ஸ்த் பொசிஷன்ல இருக்கு. ஸோ சொல்லப்போனால் சிறகடிக்க ஆசை தான் எப்பயுமே அந்த ப்ரோமோடைய வியூஸ்ல அதிகமாக வாங்குவாங்க. அவங்களே இப்போ த்ரீ பாயிண்ட் ஒன் மில்லியன் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட பாயிண்ட் செவன் வந்து ஓவர்டேக் பண்ணி மகாநதி வந்திருக்கு. அதே போல வியூஸ் மட்டும் கிடையாது, லைக்ஸ்மே கூட சிக்ஸ்டி ஃபோர் கே நினைக்கிறேன், அவ்வளோ லைக்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. நம்மளுடைய சிறகடிக்க ஆசை ஃபார்ட்டி எயிட் சம்திங் இருந்துச்சுன்னு பார்த்தேன். ஸோ பெரிய விஷயம். ஏன்னா பெரிய ரீச், நெகட்டிவ் ட்ராக்குக்கு இவ்வளோ பெரிய ரீச் கிடைக்கிறது பெரிய விஷயம். கண்டிப்பா இந்த மாதிரி வியூஸ் வருது, ஹையஸ்ட் வியூஸ் வருது அப்படின்னு சொன்னா அது எல்லாமே டிஆர்பி ரிஃப்ளெக்ட் ஆகுன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. ஸோ இந்த சீரியல்ல எனக்கு தெரிஞ்ச ஐயனார் துணையை காப்பாற்றணும். ஏன்னா ஐயனார் துணைக்கு வந்து இப்போதைக்கு அந்த ரெண்டு ஸ்லாட்டுமே அன்னம்ல வந்து ஒரு பக்கம் மேரேஜ் ட்ராக், இன்னொரு பக்கம் வந்து வீரா சீரியல்ல ஜீல வந்துட்டு ஒரு பெரிய ட்ரூத் ரிவீல். ஸோ இதுக்கு நடுவில் ஐயனார் துணை சஸ்டைன் ஆகணும் அப்படின்னா இங்க மகாநதிக்கு வந்து பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் இறக்கணும் அப்படின்னு சொல்லி சேனலுக்கு தெரிஞ்சிருக்கு, குளோபல் வில்லேஜஸ்க்கும் தெரிஞ்சிருக்கு. அதை அழகாக கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. எஸ், ஐயனார் துணை லான்ச் பண்றப்போ இந்த ஒரு பக்கம் மகாநதியில ஹை வோல்டேஜ் ட்ராக். ஸோ ரெண்டு சீரியலுமே எனக்கு தெரிஞ்சு சக்சஸ் ஆகணும். முக்கியமா மகாநதிக்கு இது ஒரு பெரிய ரேட்டிங் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு பெரிய கட்டாயமான ஒரு இடத்துல இருக்காங்க. நெகட்டிவ் ட்ராக்கா இருந்தாலும் பரவாயில்லைங்க, நாங்க வந்து ஒரு பெரிய முயற்சியை போடுறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது வந்து ஒரு பக்கம் ரீச் கொடுத்துருக்கு. எஸ், ஆன்லைன்ல நல்ல ரீச். ஸோ இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நீங்க நெகட்டிவ் ட்ராக் பார்க்க முடியாது அப்படிலாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நீங்க டிவி ஆன் பண்ணி வச்சீங்க அப்படின்னா டிஆர்பி தன்னால வரும். டிஆர்பி வந்துச்சு அப்படின்னா நமக்கு இன்னுமே ஒரு ஸ்பெஷல் அப்படிங்கிறதான். ஸோ டைம் சேஞ்ச் கூட நம்ம தாராளமாக கேட்கலாமே அப்படிங்கிறதான். ஸோ அதையும் தாண்டி அவங்களுடைய அந்த செவன் பிஎம் ஸ்லாட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும் அப்படி அப்படிங்கிறதா ஒரு பெரிய விஷயம். இப்போதைக்கு இருக்க போற போக பார்த்தா ஒவ்வொரு பிரைம் டைம் சீரியலுமே அவங்க ஸ்லாட்டை தக்க வச்சுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. இப்போ பாக்யலட்சுமியும் ஆகா கல்யாணமும் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. அதை பத்தி நான் ஒரு செப்பரேட் வீடியோ போடுறேன். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இப்போ இந்த மாதிரி ம- மகாநதி வந்து நல்ல ஒரு ரேட்டிங் வாங்கிட்டாங்கன்னா அவங்களோட ஸ்லாட்டை தக்க வச்சுக்கோங்க. அதை தான் நான் சொல்ல வர்றது. நமக்கு ஒரு பெரிய ஸ்லாட் கிடைக்கிறதுங்கிறது அடுத்தபடியான விஷயம். இருக்கிற ஸ்லாட்டை தக்க வச்சுக்கிறது தான் இப்போதைக்கு கரண்ட்ல இருக்கிற புத்திசாலித்தனம். அதை மகாநதி பண்ணணும், பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ இந்த அப்டேட் பத்தின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு நெக்ஸ்ட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.